ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மேக்ஸிமம் நம்ம பிராய்லர் கோழி தான் எடுப்போம். இந்த மாதிரி நாட்டுக்கோழி எடுத்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நெஞ்சு சளி, நாள்பட்ட சளிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இந்த நாட்டுக்கோழி குழம்பை அப்படியே கொதிச்சுட்டு இருக்கும்போது ஒரு 2 கரண்டி பிளேட்டில் ஊற்றிட்டு லைட்டாக ஆற வச்சுட்டு மிதமான சூட்டில் நீங்கள் குடிச்சிங்கன்னா நெஞ்சு சளிலாம் கரைஞ்சி ஓடிடும்னு சொல்லுவாங்கங்க. இந்த மெத்தடு வந்து கிராமத்தில் பாட்டிங்கெலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டெலிவரி ஆனவங்களுக்கெல்லாம் இந்த நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு கொடுங்க, ரொம்ப உடம்பு நல்லா இறுக்கம் கொடுக்குங்க. அதே மாதிரி ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு ஒரு 10-15 நாள் கழித்து நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தடில் நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா உடம்பு பலமாக இறுக்கம் கொடுக்குங்க. அவங்களுக்கு இடுப்புலாம் நல்லா இறுக்கம் கொடுக்கும். ஸோ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த குழம்பு செய்கிறதுக்கு பாருங்கள், நான் 1 கிலோ நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அதை நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் நார்மலாகவே கொஞ்சம் கடினத்தன்மையாக இருக்குங்க. ஸோ அது வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் நல்லா புளிக்காத கெட்டியான தயிராக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்குங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதுங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாங்க. கடாய் எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. 1 கிலோ நாட்டுக்கோழிக்கு 25 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டுக்கோழியோட அளவுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தோட அளவை கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாங்க. இது கூடயே 5லேருந்து 6 பெரிய சைஸ் பூண்டு பல்லாக சேர்த்து விடுறேங்க. நெக்ஸ்ட்டு 2 துண்டு இஞ்சியை நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம சேர்த்துருக்கிற சின்ன வெங்காயத்தை நல்லா சிவக்க வதக்கி கொடுத்துருங்க. பாருங்கள், சின்ன வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா சிவக்க வதக்கிடணுங்க. இந்த அளவுக்கு சிவக்க வதங்கினாதான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்க்குறேங்க. 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு அதே டீஸ்பூனில் பொங்க பொங்க 1 டீஸ்பூன் கசகசா சேர்க்குறேங்க. நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் மிளகு. மிளகு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாட்டுக்கோழி குழம்புக்கு மிளகு காரம் தாங்க தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறதுனால வர கொத்தமல்லி சேர்க்கலைங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, 5லேருந்து 6 மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த சைஸில் ஒரு 5லேருந்து 6 தேங்காய் பால் எடுத்திருக்கேங்க. இதை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இது கூடயே சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு நல்லா 2 நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நான் இது கூடயே 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு
அந்த சூட்லேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துருங்க. நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சேர்த்தோம்னா சட்டுன்னு அந்த மிளகாய் தூள் கறியிருங்க. அப்போ குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்தா போதுங்க. இந்த மாதிரி நாம் இது கூடயே அந்த குழம்பு மிளகாய் தூளை வதக்கி சேர்க்குறதுனால அந்த பச்சை ஸ்மெல்லாம் இல்லாமல் சிக்கன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இது நல்லா ஆறவும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் தாங்க சேர்க்குறேன். நாட்டுக்கோழி குழம்புக்கே நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சாதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிற பட்சத்தில் நல்ல மருத்துவ குணமாகவும் இருக்குங்க. இப்போ அந்த எண்ணெய் காயட்டும். காயவும் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். 3 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 அனாசிப்பூ கொத்து சேர்க்குறேங்க. ஒரு சிறிய சைஸ் பிரியாணியெல்லாம் சேர்த்துக்கிறேங்க. இது கூடயே 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்க்குறேங்க. இப்போ நம்ம சேர்த்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரியட்டுங்க. அப்போ தான் அதோட ஸ்மெல் வந்து அந்த எண்ணெயில் நல்லா இறங்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் நான் இது கூடயே 2 பெரிய சைஸ் பழுத்த தக்காளியாக சேர்த்து விட்றேங்க. அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளி பழம்லாம் நல்லா தோல்லாம் சாஃப்டாகி நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்க்குறேங்க. இந்த மசாலாலாம் சேர்க்குறச்ச கண்டிப்பாக ஃப்ளேம் சிம்மில் தாங்க இருக்கணும். இல்லாட்டி சட்டுன்னு அந்த மிளகாய் தூள்லாம் கருகிரும். இப்போ குழம்பு நல்லா இருக்காது. அதனால் சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நம்ம தயிரில் ஊற வச்சுருந்த இந்த சிக்கனை சேர்த்துடலாங்க. தயிரோடு சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடலாங்க. நான் இன்றைக்கி கல்லுப்பு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃப்ளேமை சிம் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாங்க. ஏன்னா சிக்கனே நல்லா தண்ணி விடும். பாருங்கள், நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்து வெந்தாதாங்க அந்த சிக்கனுக்குரிய ஸ்மெல் இல்லாமல் குழம்பு நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி கொடுத்துருங்க. நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வெங்காயத்தை வதக்கி சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக ஒரு வதக்கு வதக்குனா போதுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாங்க. நான் நார்மல் டீ கிளாஸில் 1.5 கிளாஸ் தண்ணி சேர்க்குறேங்க. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், 4 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் எல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தாங்க ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். அப்பா, நல்லா ஜம்முன்னு வாசமாக இருக்குங்க. வீடே மணக்குது. பாருங்கள், சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. நான் இன்றைக்கி 4 விசில் விட்டுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் வேகலைன்னா 2 விசில் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்து வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்தால் தான் சிக்கன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட மணக்க மணக்க ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நாட்டுக்கோழி குழம்பு கிராமத்து முறையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாங்க. ஃபைனலாக இது கூடயே ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாட்டுக்கோழி குழம்பு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க. நல்ல அந்த நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சி ஓடிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.